வெள்ளிக்கு சிம்பிளான ஒரு சேமியா பாயசம் தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேமியா பாயசம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணோன்னா பாலை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பாலை ஊற்றி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேமியாவையும் முந்திரியும் வறுத்து இந்த பால் கொதிக்கிறப்ப சேர்க்கணும். பால் கொதிக்கிறப்ப சேர்க்குறப்ப நம்ம சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம பாயசத்தோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சேமியா பாயசத்துக்கு தேவையான நெய், முந்திரி பருப்பு எல்லாம் ஒரு கடாயில் வறுக்கணும். ஏற்கனவே வறுத்த சேமியானாலும் நம்ம நெய்யில் வறுத்து போடுறப்போ நம்ம பாயசம் டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து கூட்டி கொடுக்கும் நம்ம பாயசத்துக்கு. இப்போ இதை வறுத்துடலாம். வறுத்துட்டு நம்ம பால் கொதிச்சிடுச்சு. இப்போ அதை அப்படியே சேர்த்துடலாம். அவ்வளோதான். நம்ம சேமியா நல்லா வறுபடுறது வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இதுலேருந்தே நம்ம சேமியா நல்லா வறுபடுறது நல்லாவே தெரியும். இப்போ நம்ம சேமியா நல்லா வறுத்துடுச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே கொட்டிடலாம். இப்போ நம்ம வறுத்த சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம்.
அப்ப இது என்னது?
இப்போ நம்ம வறுத்த சேமியாவை பாயசத்தில் போட்டு வேக வைக்கணும். வேக வச்சு இதில் வந்து இறக்குறப்ப ஏலக்காவும் சர்க்கரையும் சேர்த்து இறக்கிட்டோம்னா நம்ம சூப்பரான பாயசம் ரெடி ஆகிடும். பாயசம் ரெடி ஆகிடுச்சு. பாயசத்துக்கு தேவையான ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறோம். எங்கள் அம்மாவுக்கு ஒயிட் சுகர் தான் பிடிக்கும், நாட்டு சக்கரை போட்டால் பிடிக்காது. அதுக்குன்னே ஒரு சண்டை போடுவாங்க. அதனால் ஒயிட் சுகர் சேர்த்து நம்ம பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்குது பாருங்கள். நம்ம பாயசம் வறுத்து சேர்த்ததுனால நம்ம எதுவுமே இதில் எதுவுமே மில்க் மைட் எதுவுமே சேர்க்கல. இதுவே நம்ம பாயசம் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதை ஆஃப் பண்ணிட்டா நம்ம பாயசம் சூப்பரான நம்ம பால் பாயசம்.